நல்லா சொல்லுது, ஏன்னா பிடிச்ச தங்கமான ஆளு நடராஜ். திரும்ப என்ன வேலை செய்யுதா இல்லையா? இல்லை இல்லை நான் பேசணும் கட் பண்ணி நினச்சேன். நடராஜ் திரும்ப என்ன வேலை செய்யுதா இல்லையா? இல்லை இல்லை நான் பேசணும் கட் பண்ணி நினச்சேன். நல்லா சொல்லுது, ஏன்னா பிடிச்ச தங்கமான ஆளு நடராஜ். திரும்ப என்ன வேலை செய்யுதா இல்லையா? இல்லை இல்லை நான் பேசணும் கட் பண்ணி நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரி பிடிச்செல்லாம் நீங்களாம் நானூறு கோடி முந்நூறு கோடி படம் எடுத்து டாட்டா பிள்ளை மாதிரி ரேஞ்சு போயிட்டீங்க. இவங்களாம் எப்போ வர்றது? இந்த ஹீரோ எப்போ வர்றது சொல்லுங்க. நான் ஏன்னா நல்லா சொல்லுது, ஏன்னா பிடிச்ச தங்கமான ஆளு நடராஜ். திரும்ப என்ன வேலை செய்யுதா இல்லையா? இல்லை இல்லை நான் பேசணும் கட் பண்ணி நினச்சேன். ஏன்னா இந்த மாதிரி பிடிச்செல்லாம் பெருசாக வந்தால் அடுத்த நாளைக்கு ஒரு பத்து கோடி படம் எடுப்பார். நான் என்ன சொன்னால் நானூறு கோடியை பத்து கோடி வச்சுன்னு வச்சுங்க, நாற்பது படம் ஐம்பது படம் எடுத்து சினிமாவோட மொத்த பேருமே படம் பார்க்க வந்துடுவாங்க. சினிமா நல்லா இருக்கும். ஆனால் யாருமே செய்யலை. தயவு செய்து இருக்கிற இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் சொல்கிறாங்க. ஆனால் கார்பரேட் கம்பெனி பேசுவாங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா, கார்பரேட் கம்பெனி உள்ளே வரக்கூடாது, உள்ளே போகக்கூடாதுமா. ஆனால் அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஜால்ரா போடுவோம் ஜால்ரா போடுவோம். அதனால் அவங்களும் தெளிவாக பத்து கோடி அஞ்சு கோடி படம் எடுத்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியம் சரி சின்ன கொண்டு மாதிரியும் திருப்பாச்சி மாதிரியும் சிரிச்சு மாதிரி படம் எடுக்கலாம். நேரம் அதிகமாக இல்லை. அனைவரும் இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற செய்யணும். கண்டிப்பான சப்போர்ட் அவருக்கு தெரியும், அவருக்கு எப்படியும்.
ரொம்ப ஒரு குறுகிய காலத்தில் ஒரு அருமையான.
அது சிறப்பாக அண்ணாமலையார் அவர்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காரு. மற்றபடி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிரார்த்தனை செய்யும் உதடுகளை விட தொண்டு செய்யும் கரங்களே மேலானது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக காஞ்சனா, வீரம், வேதாளம் என்று தான் கற்றுக்கொண்ட ஒளிப்பதிவு.
அனைவருக்கும் வணக்கம். பார்க் படத்தில் ஒரு முக்கியமான காப் ரோல் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் வந்து ரொம்ப போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா தெரியும். பேயா நடிக்கும்போது இடையில காமெடி வரும், சிரிக்கணும், அழுகணும், கோவம் ஒரு எல்லாமே. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து ஒரு லாங்குவேஜில் பேசி நடித்தா பரவாயில்ல, பேய் வேறு லாங்குவேஜில் பேசும், அவங்க வேறு லாங்குவேஜ். ஸோ அந்த லாங்குவேஜையும் கரெக்டாக கேட்ச் பண்ணி ரெண்டு பேரும் ரொம்ப போட்டி போட்டு நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு எல்லாரும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். Thank you.